சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், லெபனான் மீது இஸ்ரேலானது அதிரடியாக தரைவழி தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. இஸ்ரேல் மீது ஈரானானது தாக்குதல்களை நடத்துமாக இருந்தால் விளைவு மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஈரானை அமெரிக்கா எச்சரித்திருக்கிறது. மறுபுறம் நஸ்ரல்லாவினுடைய கொலை தொடர்பில் ஈரானில் இரு மனநிலை இருந்து வருகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். இத்தனை காலமாக வான்வழி தாக்குதல் மட்டுமே இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையில் நடந்து வந்த நிலையில் முதல் முறையாக லெபனான் மீது தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியிருக்கிறது. படையெடுப்பு குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் அதற்கு முன்னதாகவே இஸ்ரேலிய படைகள் லெபனானுடனான நாட்டின் எல்லைக்கு அருகில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா சுரங்கங்களில் நுழைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. லெபனான் எல்லைக்கு அருகில் இருக்கின்ற கிராமங்களில் உள்ள இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேலானது தற்போது தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. லெபனான் நாட்டின் எல்லை பகுதிகள் மற்றும் பெய்ரூட்டை நோக்கி இந்த தரைவழி தாக்குதல் தொடங்கப்பட்டிருப்பதாக ராணுவம் அதனை உறுதி செய்திருக்கிறது. இஸ்ரேல் அரசியல் குழுவினுடைய முடிவின்படி ஹிஸ்புல்லா இலக்குகள் குறித்த நம்பத்தகுந்த தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும் அதை அடுத்தே அந்த பகுதிகளை குறிவைத்து துல்லிய தாக்குதல் மற்றும் இலக்குகள் கண்டறியப்பட்ட பகுதிகளில் தரைவழி தாக்குதலை தாங்கள் தொடங்கியிருப்பதாகவும் கூறியிருக்கிறது இஸ்ரேலிய ராணுவம். இந்த தாக்குதல்கள் அனைத்தும் இஸ்ரேல் எல்லை அருகே இருக்கின்ற கிராமங்களில் இருப்பதாகவும் இவை இஸ்ரேல் மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதால் ராணுவ வீரர்கள் களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பினரினுடைய உள்கட்டமைப்புகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடைபெற்று வருகிறது. ஹிஸ்புல்லா அமைப்பினரினுடைய சுரங்கத்திற்குள் இஸ்ரேல் படைகள் நுழைந்திருக்கின்றன. தங்கள் நாட்டிற்கு அச்சுறுத்தலாக இருக்கின்ற இடங்களை இலக்காக கொண்டு இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய நூறு பீரங்கிகள் எல்லையை கடந்து சென்று லெபனானில் இருக்கின்ற இலக்குகளை தற்போது தாக்கி வருகிறது. இந்த ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் ஆபரேஷன் நொதர்ன் அரோஸ் என்று குறிப்பிடுகிறது. இப்போது தரைவழி தாக்குதல் தொடங்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ராணுவத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலினுடைய விமானப்படையும் ஐடிஎஃப் பீரங்கிகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. இதனால் போரானது அடுத்த கட்டத்திற்கு செல்லும் அப்படின்னு சொல்லி அஞ்சப்படுகிறது. இந்த தரைவழி தாக்குதலை தொடர்வதற்கு முன்பு இஸ்ரேல் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டினுடைய தெற்கு புறநகர் பகுதியில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா கோட்டையான தஹீக் பகுதியில் வசிப்போரை உடனடியாக அங்கிருந்து வெளியேறும்படி எச்சரித்திருந்தது. இந்த எச்சரிக்கை வந்த சில மணி நேரத்தில் பெய்ரூட்டில் தொடர் வான்வழி தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா உள்கட்டமைப்பை குறிவைத்து இஸ்ரேலானது தரைவழி தாக்குதலை தொடங்கியிருக்கின்ற நிலையில் இதுகுறித்து இஸ்ரேல் தரப்பே தங்களிடம் தெரிவித்திருப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எல்லைக்கு அருகில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா உள்கட்டமைப்பை இலக்காக கொண்டே இந்த தாக்குதலை நடத்துவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவை சிறிதளவிலான தரைவழி தாக்குதலாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய புரிதல் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இதேவேளை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தாக்குதல் தீவிரப்படுத்துவதாக வெளியான தகவலை தொடர்ந்து போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த விவகாரம் குறித்து நான் கவலை கொண்டிருக்கின்றேன். இரு தரப்புமே உடனடியாக சண்டையை நிறுத்த வேண்டும், தாக்குதலை தொடரக்கூடாது, இதற்கு தேவையான முக்கியமான முயற்சிகளை நாங்கள் செய்து வருகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல பிரிட்டிஷ் வெளியுறவுத்துறை டேவிட் லாமியும் போர் நிறுத்தத்திற்கு வலியுறுத்தியிருக்கிறார். மத்திய கிழக்கில் ஏற்கனவே பதற்றமான சூழல் நிலவி வருகின்ற நிலையில் மற்ற நாடுகளும் உள்ளே வந்தால் அது சர்வதேச அளவில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதனால் அங்கு நடக்கின்ற மாற்றங்களை உலக நாடுகள் அனைத்துமே உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இந்த நிலையில் லெபனான் மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்றும் மத்திய கிழக்கில் பதற்றத்தை தவிர்க்க பேச்சுவார்த்தை நடத்த முன்வர வேண்டும் என்று ஐநா முன்வைத்த கோரிக்கையையும் இஸ்ரேல் நிராகரித்து தரைவழி தாக்குதலை தொடங்கியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்தி என்று எதிரிகளாக கருதுகின்ற அனைத்து தரப்பினர் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கி இருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் மீது அணு ஆயுத தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற குரல்கள் எழுந்திருக்கின்றன. இதற்கான வாய்ப்பு குறைவு என்ற போதிலுமே இது நடந்தால் அது மூன்றாவது உலகப் போரை தொடங்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு பதிலடி தர வேண்டும் என்ற கோரிக்கை ஈரானில் அதிகரித்திருக்கிறது. இஸ்ரேல் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ஈரானில் பலரும் வலியுறுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஈரான் நாட்டின் அடிப்படைவாதிகளே இத்தகைய காட்டமான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். தற்போது ஈரானில் செயல்பட்டு வருகின்ற மசூத் பெசஸ்கியானின் அரசு காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு தக்க பதிலடி தராமல் செயலற்றதாக இருப்பதாக பலருமே குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதே நேரம் இஸ்ரேலினுடைய ராணுவம் என்பது அதிபராக இருக்கின்ற மசூத் பெசஸ்கியானுடைய கட்டுப்பாட்டில் கிடையாது. அது நேரடியாக அந்த நாட்டினுடைய உச்சபட்ச தலைவரான அலி ஹமேனியிடமே இருக்கிறது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. இவ்வாறாக இந்த நஸ்ரல்லாவினுடைய மரணத்திற்கு ஈரான் உச்சபட்ச தலைவரான அலி ஹமேனி கடும் கண்டனம் தெரிவித்தார். உலகெங்கிலும் இருக்கின்ற முஸ்லிம்கள், லெபனான் மக்கள் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு துணை நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருந்தார். அதே நேரம் இஸ்ரேல் மீதான தாக்குதல் அல்லது பதிலடி குறித்து எந்த ஒரு தகவலுமே அவர் வழங்கவில்லை. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு மிக கடுமையான பதிலடி தரப்பட வேண்டும் என வலியுறுத்தி அடிப்படைவாதிகள் பலரும் அணுகுண்டை பயன்படுத்த வேண்டும் என்ற பகீர் கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். அங்கிருக்கின்ற பல்கலைக்கழக பேராசிரியரான சோக்ராப் சலேஹி, ஈரான் தன்னிடம் இருக்கின்ற அனைத்து வாய்ப்புகளையுமே இழந்திருக்கிறது. இப்போது கிடைக்கின்ற ஒரே ஒரு வாய்ப்பு அணுகுண்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியும் மேற்குலக நாடுகளை பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வருவதற்கு அதுவே ஒரே வழி அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். இவருடைய இந்த கருத்து இணையத்தில் பெரும் பரபரப்பை உருவாக்கி இருப்பதோடு ஒரு தரப்பினர் அணு ஆயுதத்தை பயன்படுத்தி பார்க்கலாம் என சொன்னாலும் பலரும் இதை எதிர்த்தே வருகிறார்கள். உலக நாடுகளினுடைய கோபத்தை இது ஈரான் பக்கம் திருப்பும் அப்படின்னு சொல்லியும் அதன் பின்னர் நியாயம் யார் பக்கம் இருக்கிறது என்பது தெரியாமலே போய்விடும் என்றும் பலர் கூறுகிறார்கள். இது மட்டுமின்றி இஸ்லாமிய கோட்பாடுகளை தீவிரமாக பின்பற்றுகின்ற நபராகவே ஈரானினுடைய உச்சபட்ச தலைவரான அலி ஹமேனி அறியப்படுகிறார். இஸ்லாமிய கோட்பாடுகள் அணு ஆயுதங்கள் உட்பட பேரழிவு ஆயுதங்களினுடைய பயன்பாட்டிற்கு எதிராக இருப்பதால் அலி ஹமேனி அணு ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறாக இந்த மோதலில் இதுவரை ஈரானானது நேரடியாக தலையிடவில்லை. ஆனால் ஒருவேளை ஈரான் இதில் நேரடியாக உள்ளே வந்தால் மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும். அது மற்றுமொரு உலகப் போரினுடைய தொடக்கமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்ற கவலையும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக மத்திய கிழக்கில் நிலவுகின்ற நிலைமையை கூர்ந்து கவனிக்கும் மேற்குலக நாடுகள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரவே தீவிரமாக முயன்று வருகிறார்கள். இதற்கிடையில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க பாதுகாப்பு தலைவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் தன்னுடைய இஸ்ரேலிய பிரதிநிதியான ஜோவ் கலண்டுடனான சந்திப்பின் போது லெபனானுடனான எல்லையில் ஹிஸ்புல்லா தாக்குதல் உள்கட்டமைப்பை அகற்றுவதனுடைய அவசியத்தில் அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரிக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் முக்கிய கூட்டாளியான இஸ்ரேலுடன் போரிடுவதை ஈரான் தேர்ந்தெடுத்தால் அதன் விளைவுகள் மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஆஸ்டின் எச்சரித்திருக்கிறார். ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக நேரடி ராணுவ தாக்குதலை தொடங்கும் பட்சத்தில் ஈரானுக்கு ஏற்படுகின்ற கடுமையான விளைவுகளை மீண்டுமே வலியுறுத்துகிறேன். ஈரான் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். ஈரான் மற்றும் ஈரான் ஆதரவு அமைப்புகளினுடைய அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு பிராந்தியத்தில் அமெரிக்க பணியாளர்கள், பங்காளிகள் மற்றும் நட்பு நாடுகளை பாதுகாக்க அமெரிக்க ராணுவம் நன்கு வலிமையுடன் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேல் விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் Hassan Nasrallah கொல்லப்பட்டமை ஈரானில் கலவையான எதிர்வினைகளை தூண்டியிருக்கிறது. ஒரு முக்கியமான கூட்டாளியை இழந்ததற்காக ஈரானிய அரசாங்கம் ஐந்து நாட்கள் தேசிய துக்க தினத்தை அறிவித்தாலுமே பல சாதாரண ஈரானியர்கள் அவருடைய மரணத்தை கொண்டாடுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பல தசாப்தங்களாக ஈரானினுடைய வெளியுறவு கொள்கையில் ஹிஸ்புல்லா ஒரு முக்கிய பங்காளியாக இருந்து வருகிறது. இது ஈரான் மீதான சர்வதேச தனிமைப்படுத்தல் மற்றும் பொருளாதார தடைகளுக்கு வழிவகுத்தது என்று பலர் நம்புகிறார்கள். பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஈரானியர்கள் தங்களது சொந்த தேவைகள் பூர்த்தி செய்யப்படாத நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கு ஈரானிய ஆட்சியாளர்கள் நிதியளிப்பது குறித்து அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். உள்நாட்டு அடக்குமுறைகளின் போது ஈரானிய அரசாங்கத்திற்கு நஸ்ரல்லாவினுடைய ஆதரவு, காசாவில் இருந்த மக்சா அமினியின் மரணம் பற்றிய அவருடைய கருத்துக்கள் என்பன மக்களிடையே அதிருப்தியை மேலும் தூண்டியிருக்கிறது. இதேபோல Hassan Nasrallah உயிரிழந்ததை சிரியாவினுடைய வடமேற்கு நகரமான இட்லிப் இன் தெருக்களில் உள்ள சிலர் நடனமாடி கொண்டாடுகிறார்கள் என்று லண்டனில் இருந்து வெளியாகின்ற த டெலிகிராப் என்கின்ற ஆங்கில நாளிதழின் செய்தியில் கூறப்பட்டிருக்கிறது. பைரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லாவின் தலைமையகத்தின் மீது இஸ்ரேலின் தாக்குதல் பற்றிய செய்தி நகரம் முழுவதும் பரவியதுமே மக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு போர் தொடங்கியதிலிருந்து சிரியா அதிபர் பசர் அல் அசாத்துடன் மோதலில் இருக்கின்ற சிரியாவினுடைய வடமேற்கு பகுதியில் வானில் பட்டாசுகள் வெடித்திருக்கிறது. நஸ்ரல்லா அசாத்தின் முக்கிய கூட்டாளியாக காணப்படுகிறார். எதிரிகள் மீதான மூர்க்கமான அடக்குமுறை மூலம் அசாத்திற்கு உதவியதாக அவர் குற்றம் சாட்டப்படுகிறார். சிரிய மக்கள் ஏன் ஹிஸ்புல்லா மீதான இஸ்ரேலிய தாக்குதலை கொண்டாடுகிறார்கள் என்ற தலைப்பில் துருக்கி அரச ஊடகமான டிஆர்டி வேர்ல்ட் ஒரு செய்தி கட்டுரையை வெளியிட்டது. அதில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை இட்லிப் பகுதியில் உள்ள சில சிரியர்கள் தெருக்களில் இறங்கி கொண்டாடினார்கள். அலைமோதும் அளவுக்கு கூட்டமாக இதை மக்கள் கொண்டாடுகின்ற வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. சிரியாவில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடங்கிய உள்நாட்டுப் போரில் நஸ்ரல்லா சிரிய ஆட்சியின் முக்கிய கூட்டாளியாக இருந்தார் என்று டிஆர்டி செய்தி நிறுவனம் கூறியிருக்கிறது. ஹிஸ்புல்லாவினுடைய தலையீடு கிளர்ச்சி குழுக்களால் கைப்பற்றப்பட்ட சிரியாவினுடைய பல பகுதிகளை மீட்க அதிபர் அசாத்தின் படைகளுக்கு உதவியதாகவும் அதில் கூறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இந்த போரினுடைய போக்கானது எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதுதான் சர்வதேசத்தினுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தற்போது அதிரடியாக லெபனானுக்குள் இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது. இதில் ஈரான் நுழையும் பட்சத்தில் இது மூன்றாம் உலக போராகும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.